மத்திய அமைச்சர் மத்திய அமைச்சர் வந்து திமுக எம்பிக்க வந்து சரிதான் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவோட உருணவங்க ஜெயலலிதாவோடைய திமுகவினர் அப்படின்னு ஜெயக்குமார் சொல்லியிருக்க மாநிலத்தின் உரிமைக்காக மாநிலத்தின் தன்மானத்திற்காக போராடுகின்ற ஒரு சோழை மறந்து மத்திய அரசுக்கு ஒன்றிய அரசுக்கு லாவாணி பாடுவதையே நோக்கமாக கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதாவிடம் கட்சியை முழுமையாக அடமானம் வைத்திருக்கின்ற ஜெயக்குமார் போன்ற அதிமுகவினருக்கு சுயமரியாதை என்பது அறவே பிடிக்காத ஒன்று ஒன்றியத்திற்கு சிம்ம சொப்பனமாக திகழ்கின்ற எங்கள் முதல்வருடைய நடவடிக்கையை மக்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் இது போன்ற லாவாணி பாடுபவர்களுக்கு பதில் கூறுகின்ற நிலையிலே நாங்கள் இல்லை